ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் துவையல் செய்ய போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து முடக்கத்தான் தோசை செய்ய போகிறேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முடக்கத்தான் கீரையை வந்து நான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேவையான பொருளை நம்ம பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 15 வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 5 வரமிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 10 பூண்டு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். புளி கொஞ்சம் எடுத்திருக்கேன். உளுந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு உளுந்து போட்டுக்கோங்க. நல்லா காய வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வத்தலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வந்து இந்த புளியை போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த முடக்கத்தான் கீரையை போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சு நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
வதங்கிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் இப்போ போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தாளிப்பு ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க கொஞ்சம். அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. உளுந்து போட்டுக்கோங்க கொஞ்சம். ஒரு 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. அதில் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து முடக்கத்தான் கீரை துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம முடக்கத்தான் தோசை செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மிக்ஸி ஜாரில் இதை போட்டுக்கோங்க, இந்த கீரையை. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் வந்து தோசை மாவு இருந்தால் நீங்கள் அதில் வந்து இப்படி அரைச்சி நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ தோசை ஊற்றலாம். இது வந்து கை கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்குமே இந்த முடக்கத்தான் கீரையை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையே வராது. அதனால் நீங்கள் வாரம் வாரம் இந்த தோசையை சுட்டு சாப்பிடுங்க. இப்போ தோசை ஊற்றலாம். இப்போ தோசையை ஊற்றிக்கலாம். இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தோசை சுட்டாச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.